வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த கத்திரிக்காய் வச்சு ஒரு கூட்டும், இந்த முளைக்கட்டிய பச்சை பயிரை வச்சு ஒரு பொரியல் தாங்க பண்ண போகிறேன். இந்த பச்சை பயிரை வந்து நேற்று மதியம் நல்லா அலசிட்டு ஊற வச்சுட்டு நைட்டு வந்து ஒரு துணியில் வந்து கட்டி வச்சுருந்தேன் பாருங்கள். நல்லா முளைப்பு வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு பீஸில் வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு இருக்கும், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸில் வந்து புளி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு வந்து கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதை கடாயில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிறட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் அளவு வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிக்கிறட்டும். அப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்து அந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் கூட்டு வந்து சப்பாத்தி கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம், சாப்பாடு கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தேன் அந்த மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலா கூட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிருச்சு. இப்போ கத்திரிக்காவை சேர்த்துக்கிறேன். அந்த மசாலா கூட கத்திரிக்காய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ச தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா கத்திரிக்காய் வந்து வெந் வெந்து நல்லா கூட்டு மாதிரி வரட்டும்.
கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பச்சை ப பச்சை பயிர் பொரியலும் செஞ்சுக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கால் ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அந்த மிக்சியில் அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவோட அது பச்சை வாசனை இல்லாமல் போயிருச்சு. இப்போ இந்த பயிரை சேர்த்துக்கலாம். அப்படியே சாப்பிடலாம். இந்த மசாலா கூட சேர்த்து சாப்பிடும்போது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். செஞ்சு பாருங்கள். பார்க்கும்போது அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பச்சை பயிறு கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரெண்டு விதமான ஒரு வகையான கூட்டு ஒரு வகையான பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.